Shall I move now அப்படின்னா மூவ் வேணுமா? இங்கேருந்து ஃப்ளைட்டில் போனது முட்டிக்கால் வலிக்குதா? மூவ் தடைக்கு பிரியா? இப்போவே வேணுமா? ஐயோ, இந்த நேரம் பார்த்து நான் மூவ் வாங்கி வைக்கலையே, இப்போ என்ன செய்யலாம்? தலைவலி மருந்து மட்டும்தான் இருக்குது, அதை எப்படி அனுப்புறது தெரியலையே. இந்த பிள்ளைக்கு மூவ் வேணுமாப்பா, யாராவது வாங்கி கொடுங்கப்பா. அதோட ஷால் சால் வேறு வேணுமா? என்ன கலர்? வயலட் கலர் வேணுமா ஷால்? எப்படி என்னோட காமெடி சூப்பரா? நாங்களாம் அப்படி தான் காமெடி பண்ணுவோம்ப்பா. ம் ம் அறுபது ப்ளஸ்ஸா கூட இருக்கலாம் மகளே. இன்னைக்கு வந்து நம்ம ஜிஜி மோகன் அண்ணா இருக்காங்கல்ல, அந்த வந்துட்டாங்க மகேஸ்வரி செல்லக்குட்டி செல்லம் வாங்க செல்லம் வணக்கம் வருக. அண் அக்கான்னு கூப்பிட்டாரு தெரியுமா பிரதீப் உனக்கு? நீ இருந்தியா லைவ்ல? நானும் தம்பின்னு கூப்பிட்டேன் தெரியுமா? அந்தளவுக்கு எனக்கு பெருந்தன்மை இருக்குது. நான் உங்களை பார்க்க லைவ் வந்தேன், அது அதான் போயிடுச்சு. நான் உங்களை பார்க்க லைவ் வந்தேன், போயிடுச்சு. என்ன புரியலையே எனக்கு. என்னைய லைவ் பார்க்க லைவ் வந்தியா? என் முகத்தை பார்க்கணுமா? இப்போவே பார்க்கணுமா? ஒரு முகத்தை திருமுகமாக காட்டுங்கோ. ஒரு நிமிஷம் காட்டுறேன், பயந்துடாத, தயவு செஞ்சு பயந்துட. அத்தி என்ன சொன்னுச்சுன்னு எனக்கே தெரியல இந்த பிள்ளை. ராஜ்மா இருங்க. அத்தி ஹெட்ஃபோன் வேற விழுந்துருச்சு, சாரி ஹெட்ஃபோன் கீழே விழுந்துருச்சு. நான் பேசுனது கேட்குதான்னு தெரில. ராஜ்மா இரவு வணக்கம். லைவில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், fever tablet, Moov, first aid box எல்லாம் கொடுங்க மம்மி. சூப்பர் சூப்பர் சூப்பர். கொடுத்துட்டா போச்சு. உனக்காக இல்லையா? உனக்காக இல்லாமலா? இதான் நான் அனாமிகாவுக்காக வந்து லைவில் வந்திருக்கேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கா? பார்த்து பயந்துடாத பிரதீப்பு, இதெல்லாம் பயந்துடாத. ஐயோ வேணாம்ப்பா. ஆங்கிரி பேர்டுக்கு ஒரு ஷார்ட்ஸு டெடிக்கேட்டட் அக்கா. எப்போ சொல்லவே இல்லை. ஆங்கிரி பேர்ட்ஸ்க்கு ஒரு ஷார்ட்ஸ் டெடிக்கேட்டட் போட்டுருவோம், நாளைக்கே போட்டுருவோம். சொல்லு, ஒரு தலைப்பை சொல்லு. இல்லை நெட்டு காலியாக போகுது பிரதீப்பு, ப்ளீஸ்.
என்ன தலைப்பு, என்ன பாட்டு எடுக்கலாம் சொல்லு. ராஜ்மா டயலைக்ட் சென்று வருகிறேன் பாய் சொல்லிட்டாங்க. ஓகே மகேஷ், ராஜ்மா இதெல்லாம் உங்களுக்கு சரி எடுத்துக்கிறேன். சூப்பர். எல்லாமே நான் எடுத்து ஜூஸ் போட்டு குடிக்கிறேன் எல்லாமே வெயில் காலத்துக்கு. ஆமாம், அப்புறம் வேறு என்ன, வெஜிடபிள்ஸ் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டறேன். Thank you. சொல்லு பிரதீப், நெட்டு காலியாக போகுது. நம்ம ஆக்ரி பேர்டுக்காக வந்து ஒரு பாட்டு வந்து டெடிகேட் பண்ணுவோம். இன்னைக்கு தான் நான் போட்டிருக்கேன். ஓ போட்டியா? சொல்லு, நான் பார்த்தனே. எது நான் கமெண்ட்ஸ் எதுக்கு பண்ணுனேனா? இன்னைக்கா நேத்தா பிரதீப் போட்ட ஷார்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன். யார் கொசு வந்துருச்சு. எந்த பாட்டா என்னது? அனாமிகாவுக்கு டெடிகேட்னு போட்டியா? நான் நாளைக்கு போடுறேன் பாரு அனாமிகாவுக்காக. என்ன போடலாம்? ஏதாவது ஒரு ஐடியா கொடு பிரதீப், நெட்டு காலியாகிறதுக்கு முன்னாடி. அனாமிகாவுக்கு டெடிகேட் பண்ணி என்ன போடலாம் பாட்டு? நல்ல பாட்டாக போடணுமே. ஓ அப்படியா பைத்தியம்? ஆமாம், லைவ் ஸ்டார்ட் ஆகும்போது தான் போட்டேன். ஓ சரி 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 நான் பார்க்குறேன். நெட்டு அநேகமாக முடிஞ்சிரும். ஆமாம், பாப்பாவுக்கும் முடிஞ்சிருக்கும். வெயிட் பண்ணிட்டு வரேன், வெயிட் பார்த்துட்டு வரேன். ஓகே ஓகே, பார்த்துட்டு வா. பிரதீப் வந்து yes angry bird, angry bird பேர்டில் வந்து ஆங்கிரி பேர்ட். இந்த பிள்ளை வர்றதுக்குள்ளே லைவ் கட் ஆனாலும் கட் ஆயிரும், சொல்ல முடியாது.